வெக்கமா இல்லைன்னு கேட்குறதுனே.
இதுக்கு பட்டா இருக்குன்னா பாதைக்கு பட்டா இல்லை, அப்படிதானே சார்?
வாங்க, கூப்பிடுங்க எல்லாத்தையும் வாங்கண்ணா. எல்லாரும் சேர்ந்துங்க, எல்லாரும் சேர்ந்துங்க, வாங்க.
அம்பாசமுத்திரம் தென்காசி பிரதான சாலை பகுதியில் அமைந்துள்ள முத்துராமலிங்கபுரம் பகுதியில் டாஸ்மாக் கடை இருப்பதை அகற்றக் கோரி முத்துராமலிங்கபுரம் குடியிருப்பு துவங்குகின்றது. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பொது மக்களுக்கான போராட்டம். வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். டாஸ்மாக் ஆரம்பமாக இருப்பது மதுபானம், மதுபானம். அவமானம் இது அவமானம், எங்கள் பகுதிக்கு அவமானம். மதுவின் வருமானம். போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இரவாக
சட்ட விதிமுறை சட்ட விதிமுறையை மீறி
சட்ட விதிமுறை மீறி
அமைந்திருக்கும் டாஸ்மாக் கடையை
அமைந்திருக்கும் டாஸ்மாக் கடையை
உடனடியாக அகற்றிடு, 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 டாஸ்மாக் கடையை உடனடியாக அகற்றிடு, அகற்றிடு,
உடனடியாக அகற்றிடு, அகற்றிடு, அகற்றிடு. கடையினை அகற்றிடு, அகற்றிடு.
அடுத்தபடியாக இந்த டாஸ்மாக் கடை அகற்றுவது சம்பந்தமாக நம்முடைய இந்த போராட்டத்திற்கு
நூற்றம்பது ரூபா வச்சிருக்கேன் ஐயா. அஞ்சு ரூபா அவங்க தான் தரணும் கவர்மெண்ட் எனக்கு. அவங்களுக்கு நாங்கள் போடுறோம் நூற்றி நாற்பது சரக்கோட ரேட்டு, எம்ஆர்பி ரேட்டு. ஆதரிப்போர் உதயசூரியன் வாக்களிப்பு. நூற்றம்பது ரூபா வச்சிருக்கேன் ஐயா. அஞ்சு ரூபா அவங்க தான் தரணும் கவர்மெண்ட் எனக்கு. அவங்களுக்கு நாங்கள் போடுறோம் நூற்றி நாற்பது சரக்கோட ரேட்டு, எம்ஆர்பி ரேட்டு.
குடிக்கும் குடிகார மக்கள் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நூறு பர்சன்ட் எடுத்துக்கிடுங்க, தொண்ணூறு பர்சன்ட் குடிகாரன் தான். இன்னைக்கு நீங்க அழகா வீடியோ ரெக்கார்டு எடுங்க, தலைவர் மு க ஸ்டாலின் போய் கொடுங்க. குடிகாரன் தேவைக்கு தான் வரான். ரோட்ல போற மட்டும் நீங்க கைப்பிடிச்சு இல்லை உளுத்து நீங்க கூப்பிடல குடிக்க வான்ட்டு. கவர்மெண்ட் கடை தேவைன்னா வருவோம், தேவையில்லைன்னா போய்கிட்டே இருப்போம். அது குடிகாரங்களோட விருப்பம். இன்னைக்கு எனக்கு தேவை திறக்கணும், அழைச்சா முழுமையா அடைச்சி தள்ளிடுங்க. நாங்கள் சாராயத்தை வடிச்சு நாங்கள் குடிப்போம். கவர்மெண்ட் கடனை முத்திரா குத்துனா அதுக்கு தான் கொடுத்தது தமிழ்நாடு அரசுங்கிறது. என் பேர் அரசு. மணி என்னாச்சு? அடைச்சா முழுமையா இழுத்து அடைச்சிருங்க. இந்த அரையும் குறையும் சீன் போட்டுக்கிட்டு அழகா எங்கன்னா அனுப்புங்க. எனக்கு இப்போ கடையை திறக்கணும்.
அண்ணே காமிய என்ன
வாட்டில வாங்கிட்டு ஓடுறீல.
அழகா சந்தோஷமாக அம்பாள் நாங்க டாஸ்மாக திறந்தோம். எனக்காக, மக்களுக்காக இல்ல, எனக்காக தேவைப்படுது. திறந்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் திமுக சர்க்கார் யாராலும் அழிக்க முடியாது. என் கோட்டை அப்படின்னு நான் சொல்லல.
எந்த எந்த டிவில வரும்? அண்ணே காமிய என்ன?
வாட்டில வாங்கிட்டு ஓடுறீல.
அழகா சந்தோஷமாக அம்பாள் நாங்க டாஸ்மாக திறந்தோம். எனக்காக, மக்களுக்காக இல்ல, எனக்காக தேவைப்படுது. திறந்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் திமுக சர்க்கார் யாராலும் அழிக்க முடியாது. என் கோட்டை அப்படின்னு நான் சொல்லல.
அதை பத்தி என்ன இருக்கு?